என்னோட நேம் விஜயலட்சுமி. எங்க ஷாப்போட நேம் வந்து சூர்யா ஹேண்ட்லூம் அண்ட் ஹேண்டிகிராஃப்ட் சொல்லிட்டு நார்த் மடா ஸ்ட்ரீட் மயிலாப்பூர்ல ஐசிஐசிஐ பேங்க்குக்கு ஆப்போசிட்ல இருக்கு. ஸோ நாங்க ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு மேல வந்துட்டு இந்த அஹ், பொம்மைகள் வந்துட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்ககிட்ட எல்லா விதமான பொம்மைகளுமே வந்து அவைலபிள் இருக்கும் எப்பவுமே வந்துட்டு. இது வந்துட்டு ஆஹ், கொலு டைம்லன்னு இல்லாம எப்ப வந்தாலுமே வந்துட்டு இங்க வந்துட்டு பொம்மைகள் இருக்கும். தனி பொம்மைகள், ஒரு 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 சாமியோட பொம்மைகளும் இருக்கும். அது இல்லாம செட் ஐட்டம்ஸ் மாதிரி இருக்கிறது இருக்கும், கேம் செட் இருக்கும். ஸோ இப்போ இருக்கிற இதுக்கு ஜென்ரேஷனுக்கு ஏத்த மாதிரி சோட்டா பீம் செட்ஸ், ஸோ அந்த மாதிரி வந்துட்டு எல்லா விதமான பொம்மைகளையும் வந்துட்டு நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். ஆஹ் ஒரு ஒரு ஆஹ் நவராத்திரிக்கும் புதுசா நிறைய வரவுகள் வந்துட்டு நாங்க செஞ்சு இங்க வந்துட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதனால எங்ககிட்ட வந்துட்டு ஆல் வெரைட்டி ஆஃப் பொம்மையுமே இருக்கும். ஆஹ் புத்தர் சிலையில இருந்து அப்புறம் வந்து சாமி சிலைகள், எல்லா விதமான சிலைகளுமே வந்து சூர்யா ஹேண்ட்லூம் அண்ட் ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ல வந்துட்டு நீங்க பார்க்கலாம். கிருஷ்ணரோட இது ஆஹ் எல்லாமே வந்துட்டு ரொம்ப தனித்துவமான பொம்மைகள் வந்துட்டு நாங்க இங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். செட் ஐட்டம்ஸ்ல பாத்தீங்கன்னா கல்யாண செட்டு, சீமந்த செட்டு, கும்பகர்ணன் செட்டு, அப்புறம் கடோத்கஜன் செட்டு, இந்த மாதிரி வந்துட்டு நிறைய செட் ஐட்டம்ஸ் வந்துட்டு நிறைய இதை வந்துட்டு இங்க வந்து நாங்க செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆஹ் இங்க மட்டும் இல்லாம வெளியூர்ல இருந்து வந்துட்டு நாங்க வந்து ஷிப்பிங் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இங்க அங்க இருந்து நீங்க ஆர்டர் பண்ணாலும் வந்துட்டு இங்க இருந்து நாங்க வந்து ஷிப்பிங் பண்ணி விடுவோம். ஸோ எப்பவுமே வந்துட்டு ஆல் சீசன்ஸ்க்குமே இருக்கிறது, டுவெல் மந்த்ஸ்க்குமே இங்க வந்துட்டு பொம்மைகள் எப்பவுமே அவைலபிள் இருக்கும். ஸோ எந்த விதமான பொம்மைங்களாலும் நீங்க வந்துட்டு இங்க வந்து எடுத்துக்கலாம். ஓகே, எங்களோட ஷாப் எங்க லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா மயிலாப்பூர்ல கபாலீஸ்வரர் கோவில் அந்த நார்த் மாடா ஸ்ட்ரீட்ல ஐசிஐசிஐ பேங்க் ஆப்போசிட்ல சூர்யா ஹேண்ட்லூம் அண்ட் ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ங்கிறதா எங்களோட கடையோட பேரு. எங்களை காண்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் பாத்தீங்கன்னா six three seven four triple two five three seven.